நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே ஒரு milletcookies recipe publish பண்ணியிருந்தோம், ராகி cookies. இந்த வீடியோவில் மல்டி மில்லெட் குக்கீஸ் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் 3 விதமான மில்லட் ஃப்ளார் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ்டைல் மில்லட்னு சொல்லுவாங்க இல்லையா, திணை அப்படின்றது. இது 20 கிராம் எடுத்துக்கலாம் முதல்ல. அடுத்ததாக இது வந்து பியர்ல் மில்லட் அப்படின்னு சொல்கிற கம்பு, இது ஒரு 20 கிராம் எடுத்துக்கலாம். மூணாவதாக கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அதை பவுடர் பண்ணது. இது வந்து பிளாக் உருதால்னு சொல்லுவாங்க இல்லையா, இது ஒரு 10 கிராம் எடுத்துக்கிறேன். 50 கிராம் அளவுக்கு ஆட்டா எடுத்துக்கிறேன், கோதுமை மாவு. இந்த ரெசிபியில் கோதுமை மாவு ஏன் சேர்த்துருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு கொஸ்டின் வந்ததுன்னா, ஏற்கனவே அந்த ராகி cookies ரெசிபி நாம் பப்ளிஷ் பண்ணியிருந்ததில் அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இதில் இந்த வீடியோவில் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் 3 கிராம் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் 1லேருந்து 2 கிராம் அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ ஃப்ளேவர் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரத்தில் வச்சுருங்க ஃபஸ்ட்டு. அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு பெரிய பவுல் எடுத்துகிட்டு அதில் 20 கிராம் அன்சால்டட் பட்டர் சேர்த்துறேன். முதல்ல இந்த பட்டரை லைட்டாக சாஃப்ட் பண்ணிக்கலாம். இது கூட 45 கிராம் அளவுக்கு லைட் ப்ரௌன் சுகர் சேர்த்துறேன். இந்த ரெண்டையும் சேர்த்து கொஞ்சம் க்ரீம் பண்ணிக்குவோம். இதில் சுகரை விட பட்டர் கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் மற்ற ரெசிபியில் வர மாதிரி ரொம்ப க்ரீமெல்லாம் ஆகாது. ஜஸ்ட் அதை நல்லா பிளெண்ட் பண்ணி லைட்டாக கொஞ்சம் ஏர் கொண்டு வர்றதுக்கு தான். இப்போ இது கூட 10 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துட்றேன். இப்போ இதையும் சேர்த்து கொஞ்சம் விப் பண்ணிக்குவோம். இப்போது நம்மளுடைய அந்த மில்லட் ஃப்ளார் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துருக்கேன். ஃபுல்லாக மிக்ஸ் ஆகாது, ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் மட்டும் கொடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா 30 கிராம் அளவுக்கு பால் இருக்குது. ஃபஸ்ட்டு 25 கிராம் வர்ற மாதிரி சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் பேலன்ஸ் வச்சுட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். கையில் மிக்ஸ் பண்ணாலும் ஓகே தான். இப்போ நான் இதை கையில் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதில் வந்து இன்னொரு 10 கிராம் எக்ஸ்ட்ராவே பால் சேர்த்துருக்கேன். 40 கிராம் வரைக்கும் வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே கம்பைன் பண்ணிவிட்டு ஒரு சாஃப்டான டோவாக க்ரியேட் பண்ணிடலாம். ரொம்ப நீட் பண்ண வேண்டாம், ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு டோவாக ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இதை வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். ரெஸ்ட் கொடுக்குறப்போ கிளிங் ராப் போட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சாலும் சரி. இப்போ ஒரு கால் மணி நேரம் வச்சுட்டேன். இது அப்படியே நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு டோ. ஸோ இது மாதிரி வைக்க வேண்டிய அதில் இருக்க மில்லட் ஃப்ளார்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துருக்கிற லிக்விட்ஸை வந்து பெட்டராக அப்சர்வ் பண்ணுறதுக்கு அந்த டைம் யூஸ் ஆகும். இந்த குக்கி டோவை இப்போ நாம் ஷீட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ இதை இந்த ரவுண்ட் கட்டரை வச்சு கட் பண்ணிக்கிறேன்.
இப்படி கொஞ்சமாக கேப் விட்டுட்டு கட் பண்ண cookies அதில் வச்சுக்கோங்க. இந்த குக்கீஸை 170 டிகிரியில் பேக் பண்ணோம். 15லேருந்து 16 நிமிஷம் ஆகும். 18 நிமிஷம் ஆயிருக்குங்க. இதை எடுத்துருவோம். மாதிரி மேலே லைட்டாக கலர் வந்துட்டு கீழே இந்த மாதிரி கலர் வந்தோடனே நீங்கள் குக்கீஸை வெளியில் எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 18 நிமிஷம் பேக் பண்ணேன். இந்த சைடு இருக்கிறது இன்னொரு ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக 20 நிமிஷம் பேக் பண்ணேன். பார்த்தீங்கன்னா இதோட கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ என்ன ரீசன் அப்படின்னா, இது வந்து ஜஸ்ட் கரெக்டான கிறிஸ்பினஸில் இருக்கும். இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிறிஸ்பியில் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி கிறிஸ்பியில் cookies வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அது ஒன்று. ரெண்டாவது, என்னோட அவனில் 18லேருந்து 20 நிமிஷம் இந்த 2 cookies வேரியேஷனுக்காக ஆச்சு. உங்களோட அவனை பொறுத்து 16 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஆகலாம். அது நீங்கள் உங்கள் அவனை பொறுத்து நீங்கள் ஒரு தடவை பேக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இதில் மொத்தமாக 22 cookies இந்த சைஸுக்கு எனக்கு கிடச்சிருக்கு. இது எவ்வளோ வெயிட்டுன்னு இப்போ சொல்கிறேன். நிறைய பேர் என் ப்ராடக்டோட வெயிட் என்னன்னு கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக இதோட வெயிட்டை செக் பண்ணிடலாம். ஸோ 162 கிராம் இருக்குது. இங்கே ஒரு 2 பீஸ் இருக்குது எக்ஸ்ட்ரா. இதை நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணேன். ஸோ இதுவும் சேர்த்தோம் அப்படின்னா ஒரு 175 கிராம் அளவுக்கு உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இவ்வளோதாங்க இந்த மல்டி மில்லெட் குக்கீஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.